ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே மாறும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த 2025 ரொம்பவே அற்புதமான ஒரு வருடம்னு சொல்லலாம். ஏன்னா வருடாந்திர கிரகங்களாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், ராகு கேது மற்றும் குரு பயிற்சி இது மூணுமே இந்த வருடம் தாங்க நடந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா மார்ச் 29 நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய சனி பயிற்சியும், அதைத் தொடர்ந்து மே மாதம் 14ஆம் தேதியன்று நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய குரு பயிற்சியும், தற்போது மே 18க்கு அப்புறமா நடக்கக்கூடிய ராகு கேதுவினுடைய பயிற்சியும் ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை தான் மிதுனராசினியர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம ராகு மற்றும் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள், சர்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சியானது மிதுனராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான விசேஷ பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகு மற்றும் கேது பகவான், அதாவது சர்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுமே கட்டாயமாக ஒவ்வொரு ராசிக்குமே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பொதுவாக இந்த கிரகங்களை பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அளவில் நன்மைகளை வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த எண்ணங்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலான மனிதர்களுடைய மத்தியில் இருக்கக்கூடியது தாங்க. ஆனால் அது வந்து சொல்லப்போனால் தவறான ஒரு விஷயந்தான். ஏன்னா எல்லா கிரகங்களுமே நமக்கு எல்லா விதமான விஷயங்களையும் வந்து செய்யும். அதனால் ஒரு கிரகம் நன்மை தான் செய்யும், ஒரு கிரகம் தீமையை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த பொசிஷனில் வந்து அந்த கிரகம் வந்து அமர போகிறாங்க, என்ன மாதிரியான பார்வைகளை வந்து செலுத்த போகிறாங்க அப்படிங்கிறத வைத்து தான் நமக்கு பலன்களானது கணிக்கப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா ராகு மற்றும் கேது பகவான் சொல்லக்கூடிய கிரகங்கள் தீமைகளை செய்யக்கூடிய கிரகங்களாகவே இருந்தாலுமே கூட அதனுடைய அமைப்பு சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நன்மைகளை தான் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ மிதுன ராசினியர்களுக்கு அப்படித்தாங்க ராகு மற்றும் கேது பகவான் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது, என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்த ராகு கேதுவினுடைய தோஷங்கள் உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறத எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். ராகு மற்றும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் 26ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பயிற்சி ஆகியிருந்தாலுமே கூட இப்போ மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி வந்து பயிற்சியாக இருக்காங்க. இந்த ராகு மற்றும் கேது 26ஆம் தேதி பயிற்சியாக இருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கங்களை இனிதான் வந்து நீங்கள் இன்னுமே வந்து நல்லா வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசினியர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ராகு மற்றும் கேது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் பார்த்து பயன்பெறுங்க. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18, அதாவது 19ஆம் தேதிக்கு அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நடக்குதுங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கும், கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்துக்கும் வந்து போக போகிறாங்க. ஸோ பெரிய பிரச்சனைகளை இதுவரைக்கும் சந்தித்துட்டு வந்த நிலையில் தள்ளப்பட்டு இருக்கக்கூடிய மோசமான பலன்களை அனுபவித்த மீனராசி மற்றும் கன்னிராசி நேர்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டகரமாக இருக்குங்க. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. ஆனால் இது ராகு மற்றும் கேது பகவானுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு பல்வேறு வகையில் மாற்றங்களை கொடுக்க இருக்கு. குரு, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பயிற்சி எல்லாம் இந்த ஒரே ஆண்டில் வந்து ஏற்படுது. பொதுவாக இந்த ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகங்கள். சந்திரன் மற்றும் சூரியனால் கிரகணம் ஏற்படும் பொழுது உருவாகக்கூடியது தான் இந்த நிழல் கிரகங்கள். ராகு கேது பெரும்பாலுமே வந்து தீமைகளை தான் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் அதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து அமர போகிறாருங்க. ராகு வந்து இது இடத்துல அமர்ந்தாலுமே கூட இவருக்கு குருவினுடைய பார்வையும் கூட அந்த இடத்துல வந்து கிடைக்குது. ஸோ குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது கும்பாபிஷேகம் கும்பகோணத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால் மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குடும்பத்தினர் நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் முன்ன நின்று வந்து செய்யுங்க. ஏன்னா அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கும்பாபிஷேகத்தை முன்ன நின்று நம்ம செய்து வைக்கிறோம், ஒரு கோவில் நிர்வாக பொறுப்புகளை வந்து செய்கிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் கண்டிப்பாக புண்ணியம் செய்திருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசினியர்களுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் நல்லபடியாக வந்து செய்து முடிங்க. உங்களால் என்ன செய்து கொடுக்க முடியுமோ அதை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஏதாவது திருப்பணிகளுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டி இருக்குன்னா தயங்காமல் நீங்கள் வந்து செய்யுங்க. குலதெய்வம் உங்களுடைய குலத்தை காத்து கொடுக்கும், வம்சத்தை வந்து காத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் நீங்கள் மற்ற கோவில்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் தாராளமாக வந்து செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய வம்சம் நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். நல்ல படிப்பு, அருமையான வாழ்க்கை, குழந்தைகளோட வெளிநாட்டில் செட்டில் ஆகிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் நடக்குங்க. அதுவும் இல்லாமல் அரபு நாடு, இத்தாலி நாடு போன்ற நாடுகளில் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு வெளிநாட்டினுடைய வாசம் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதுக்கு மிதுனராசினியர்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ராகு மற்றும் கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். ஸோ இந்த 1.5 வருட காலங்களுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குங்க.
மகான்களை வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா ராகவேந்திரரை வழிபாடுகள் செய்யுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் முன்னேற்றத்திற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள் இவங்களையெல்லாம் வழிபாடுகள் வந்து செய்யுங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து தடுக்கும். ஸோ இப்படி எல்லாரையும் ஒரே இடத்துல வழிபாடுகள் செய்யறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு திருவண்ணாமலை தாங்க சிறப்பான ஒரு இடமா இருக்கும். அதனால் பௌர்ணமிகளில் திருவண்ணாமலை போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. நீங்கள் சித்தர்களை வந்து வழிபாடுகள் செய்யலாம், ஞானிகளை வழிபாடு செய்யலாம். அதாவது ஒரே இடத்துல எல்லாத்தையும் வழிபாடு செய்ய முடியும்னா கண்டிப்பாக அங்கே தான் போகணும். நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்கள் உங்களுடைய வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியம் கிடைக்குங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் வந்து கிடைக்க இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த டைமில் வேலை அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ வேலை காரணமாக உங்களுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது பெருசாகவே இருக்கும். பெரிய அங்கீகாரம், ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சொல்லப்போனால் உங்களை அனைவருமே வந்து புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க. பொருளாதாரத்துலலாம் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைகளையும் வந்து சந்திக்க மாட்டீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக கேது பகவான். ராகு வந்து உங்களுக்கு 9வது இடத்துல இருந்து அருள்பாலிக்கிறாரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு வந்து வரப்போறாரு. 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டங்களை அதிகரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக இந்த டைமில் யோகா, தியானம் இதிலெல்லாம் நீங்கள் அதிக அளவு ஈடுபாடு வந்து எடுத்துப்பீங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடம்பை வளைக்கக்கூடிய நடனம் போன்ற யோகாக்களை எல்லாம் நீங்கள் வந்து கற்றுப்பீங்க. வெளியில் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பேசாமல் வந்து தவிர்க்கிறது நல்லது. மனசுக்குள்ளேயே வச்சிருங்க. இந்த டைமில் மிதுனராசினியர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இளைய சகோதரன் சகோதரிகள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுடைய வழியில் சின்ன சின்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். மற்றபடி பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. ஆனால் மிதுனராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த அளவுக்கு வந்து அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ முழுமையாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. மகான்களுடைய அனுகிரகம் வந்து கிடைக்க போகுது. ஸோ இவங்களுடைய அனுகிரகம் பெற்ற ராசிகளில் மிதுன ராசி நேயர்களும் ஒருவராக இருக்கீங்க. ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மிதுனம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலியில் யாருக்காவது மிதுன ராசியானது இருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா விதமான நல்ல விஷயங்களுமே உங்கள் வீட்டில் வந்து நடக்க போகுது. யாராவது ஒருவர் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தில் இருந்தாலுமே போதும், இதனுடைய தாக்கத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. அந்த அளவுக்கு ராகுகேது பயிற்சி மிதுனத்துக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தாங்க கொடுக்க போகுது, புண்ணியத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லணும். எல்லாமே வந்து நன்மைகளை தான் கொடுக்க போகுதா அப்படின்னா கட்டாயமாக கிடையாதுங்க. ராகு கேது அப்படிங்கும் பொழுது நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். ஏற்ற இறக்கங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா நரம்பு பிரச்சனை ஏற்பட இருக்குது. சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். அதனால் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருப்பதற்கு, இனி ராகு கேதுவினால் எந்த பாதிப்புகளும் நிகழாமல் இருப்பதற்கு ஏதாவது கோவில் கட்டுறாங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. செங்கலாக இருக்கலாம், மணலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பொருள் அந்த கட்டிடம் வளருவதற்குரிய அமைப்புகளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. ஸோ இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகமான ஒரு காலகட்டமாக இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே வந்து கிடையாது. ஸோ இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு ராகு கேதுவினுடைய பயிற்சி ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.